அமெரிக்க அதிபர் Trump இந்தியாவிற்கு 50% வரிகளை விதித்திருக்கும் நிலையில் இரு நாடுகளுக்கும் இடையே வர்த்தக பதற்றம் அதிகரித்திருக்கிறது. இருப்பினும் India தனது நிலைப்பாட்டை மாற்றாமல் உறுதியாக நிற்கிறது. அமெரிக்காவின் இந்த நடவடிக்கைக்கு காரணம் உலகில் அதிவேகமாக வளரும் பொருளாதார நாடாக India நீடிக்கும் என்று அமெரிக்காவைச் சேர்ந்த மார்கன் ஸ்டான்லியின் சர்வதேச ஆய்வறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போதைய சூழ்நிலையில் உலகில் துடிப்பான துணிச்சலான பொருளாதாரத்தை கொண்ட நாடு என்றால் அது இந்தியாதான். உலகில் வேகமாக வளர்ந்து வரும் நாடும் இந்தியாதான். India கடந்த 9 ஆண்டுகளில் america, பிரிட்டன், சீனா ஆகியவற்றை விடவும் வேகமாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. அண்மையில் ஜப்பானை முந்திக்கொண்டு உலகின் 4வது பெரிய பொருளாதாரமாக India மாறியுள்ளது. 2027ஆம் ஆண்டிற்குள் India உலகின் 3வது பெரிய பொருளாதாரமாக மாறும் என நிபுணர்கள் கணிக்கின்றனர். ஒரு காலத்தில் India உணவுப் பொருட்களை கூட இறக்குமதி செய்து கொண்டிருந்தது. இன்றைக்கு உணவு உற்பத்தியில் தன்னிறைவு அடைந்து ஏற்றுமதி செய்யும் அளவுக்கு வேளாண் உற்பத்தி அதிகரித்துள்ளது. போர் தளவாடங்களும் ஆயுதங்களும் இறக்குமதி செய்த காலம் போய் கடந்த 11 ஆண்டுகளில் ஆயுதங்களை 100க்கும் மேற்பட்ட நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்கிறோம். 2014, 2015 ஆயுத ஏற்றுமதி 686 கோடி ரூபாயாகும். 2024-25 23,622 கோடி ரூபாயாகும். கெனலிஸ் ஆய்வறிக்கையின்படி உற்பத்தி துறையில் 2025 கடந்த 17 ஆண்டுகளில் இல்லாத உச்சத்தை தொட்டிருக்கிறோம். ஏற்றுமதியில் சீனாவை பின்னுக்கு தள்ளி இருக்கிறோம். இந்திய பொருளாதாரம் மிக வேகமாக வளர்ச்சியை கண்டு வருகிறது. இதன் வருடாந்திர வளர்ச்சி 15.6% என்பது ஒட்டுமொத்த பொருளாதார வளர்ச்சியை விடவும் 2.4 மடங்கு வேகமாகும். இந்தியாவின் 65% மக்கள் 35 வயதிற்கு குறைவானவர்கள். கடந்த 10 ஆண்டுகளை விட மோடி ஆட்சியில் அந்நிய நேரடி முதலீடுகள் குவிந்திருக்கிறது. இது congress ஆட்சியை விட 143% அதிகமாகும். 2014 தொடக்கத்தில் இந்தியாவில் 89 நாடுகள் முதலீடு செய்தன. அது 2025 112 உயர்ந்துள்ளது. தனிநபர் வருமானம் 2 மடங்கு அதிகரித்துள்ளது. விவசாயிகளின் வருமானம் 2 மடங்கு பெருகியுள்ளது என்பதுடன் இந்திய மக்கள் தொகையில் 25 கோடி மக்கள் வறுமை கோட்டிலிருந்து மீட்கப்பட்டுள்ளனர் என்பதே முக்கிய செய்தியாகும். வலுவான அடித்தளங்கள், கட்டமைப்புகள், பிரம்மாண்ட உள்நாட்டு சந்தை, அதிக இளைஞர்களை கொண்ட மக்கள் தொகை மற்றும் அதிகரிக்கும் வாங்கும் திறன் ஆகியவை உலகின் மிக லாபகரமான முதலீட்டு நாடாகவும் அசைக்க முடியாத வலுவான பொருளாதார சக்தியாகவும் இந்தியாவை உருமாற்றியிருக்கிறது. நமது பொருளாதார வளர்ச்சிக்கு இந்த இளைஞர் பட்டாளமே அடிநாதம்.
மேம்பட்ட உற்பத்தி, கண்டுபிடிப்பு, நுகர்வு மூலம் பொருளாதார வளர்ச்சியை எட்டலாம். மூன்றாவது பெரிய பொருளாதார நாடு என்னும் இலக்கு நிச்சயம் சாத்தியமே. இதையெல்லாம் பொறுத்து கொள்ள முடியாது america நம் மீது வரியை விதித்திருக்கிறது. அமெரிக்க அதிபர் டிரம்பின் இந்த வரி விதிப்பு சர்வதேச அரசியலில் பெரும் பரபரப்பை கிளப்பியுள்ளது. அமெரிக்காவின் கொட்டத்தை அடக்க பிரதமர் மோடி சீன அதிபர் XiJinping ஐ சந்திக்கிறார். அதன் பிறகு ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் India வருகிறார். இப்போது பிரேசில் அதிபர் லூலாவும் India வருகிறார். இந்த மூன்று நாடுகளும் அமெரிக்க டாலருக்கு மாற்று கரன்சியை பிரிக்ஸ் மூலமாக கொண்டு வர வேண்டும் என்று நினைக்கும் நாடுகள். தற்போது டிரம்பின் வரி விதிப்பு பிரிக்ஸ் கூட்டமைப்பு தலைவர்களிடையே பதற்றத்தை அதிகரிக்கும் வகையில் உள்ளது. உலகில் பெரும்பான்மையான பொருள் வாங்குவதற்கும் விற்பதற்கும் அமெரிக்க டாலர் மதிப்பிலேயே விலை நிர்ணயிக்கப்பட்டு டாலரை பயன்படுத்தியே வர்த்தகம் நடைபெறுகிறது. இந்த டாலர் மதிப்பிழப்பை அதிகரிக்கும் நாடுகளில் சீனாவும் ரஷ்யாவும் முன்னிலையில் உள்ளன. தற்போது இந்தியாவும் இணைந்திருப்பதால் இந்த டாலர் மதிப்பீட்டை முடுக்கும் வகையில் அமெரிக்காவின் நடவடிக்கை அமைந்துள்ளது என உலக பொருளாதார வல்லுநர்கள் கூறுகிறார்கள்.